தானம் ஏன் பண்ற? பகிர்ந்தளி. பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் பகிர்ந்துக்கன்னா இப்போ அது பேர் தானமா பகிர்ந்துக்கினியா? பகிர்தலுக்கு பேர் எப்படி தானமாச்சு? நான் 2 வடை சுட்டேன், அதனால என் பக்கத்து வீட்டுக்காரனு ஒரு வடை குத்தேன். அப்படி தானே குத்தோம், அப்படி தானே வாழ்ந்தோம். பொங்கல் தீபாவளின்னா இட்லி சுட்டு மற்றவங்களுக்கு கறி குழம்பு எடுத்து போய் குத்தோம். அப்படி தானே, அப்படி தானே வாழ்ந்துங்கிறோம். என்ன பிரச்சனை? பகிர்ந்து உண்டு வாழ்றதா தானம் பண்ணுறதா? பகிர்ந்து உண்டு வாழ்கிறேன்னு சொல்லி பகிர்ந்துக்கிறேன். நான் சம்பாதிச்சேன், நான் நிறைய வச்சுக்கிறேன், அதை என்ன பண்ணிக்கிறேன் நான் எல்லாரும் கூடவா மகாராஜாவனாவே இரு, எல்லாருக்கிட்டையும் உழைப்பையும் வச்சுக்கோ. தானம் பண்ணேன்னு சொல்லக்கூடாது, பகிர்ந்துக்கினேன். நான் இவ்வளோ சம்பாரிச்சேன், என் கஜானாவில் இவ்வளோ சேர்ந்தது, நான் என்ன பண்ணேன், எல்லாரும் கூடவா பகிர்தல். பகிர்ந்துக்கினேன்னு சொல்கிறவன் தான் சரி, தானம் பண்ணன்றவன் முட்டா பீஸு இது. அப்போ பகிர்ந்துக்கோ. என் நாலேஜை நான் உங்களை கூட பகிர்ந்துக்கிறேன், எனக்கு புரிஞ்சதை நான் உங்களை கூட என்ன பண்ணுறேன், பகிர்ந்துக்கிறேன். நீயும் புரிஞ்சுன்னு வாழுன்றேன். வாழ மாட்டேன்னா யார் இஷ்டம்? புரியுது என்ன சொல்கிறேன்? அப்போ பகிர்ந்துக்கணும். அப்போ தானம்லாம் பண்ண வேண்டியதில்லை, பாவம்லாம் செய்யலை. நீ பகிர்ந்து கொள்ளாதவன் பாவம் தானே. சும்மா வச்சிருந்தா செத்து போயிடும். தக்காளி 4 அறுத்துட்ட, 2 தக்காளி சமைச்சிட்ட, மீதி தக்காளி என்ன ஆகும்? அழுகி போயிடும். இப்போ பாவம் தானே. எப்போ பாவமாச்சு? பாழா போகிறத பசுவாயிலன்னா, வீணாக போகிறத போச்சுன்ட்டு. இவன் அகத்திக்கீரைன்னா அகத்திக்கீரை வந்து இன்னும் பசு குத்துங்கிறான். பசுனா மனசுக்கு, அகத்திக்கீரைன்னா உள்ளே வந்து நீ கற்றுக்குந்தெல்லாம் உள்ளே எடுத்து போய் குத்த அரைச்சி போட்டு சரியாகடான்னா எப்படா புரதோஷம் வரன்ட்டு கீரை எடுத்து போய் வாயில வச்சுங்கிறான். அந்த மாடு பாவம், கண்டது எடுத்து வந்து வாயில வச்சுக்கிறீங்களாடான்ட்டு. அதில் வர தண்ணி தெளிச்சு தண்ணி தெளிச்சு அழுகி போயிட்டுருக்கோம். மேலே கட்டு நல்லா இருக்கும், உள்ளே அழுகி போயிட்டுருக்கும். அந்த மாடுக்கு தான் தெரியும், கடிச்சாக்கா உள்ளே நாற்று அடிக்கும், கொய் கொயன்னு ஊற்றும். உனக்கு நான் வந்து நீ மாடு எடுத்து போய் நீட்டுருவேன். அதனாச்சும் பிரித்து பார்த்து ஆஞ்சி கொடுக்க போகிற மாட்டுக்க கண்ணை முடின்னு குத்துருவேன். அதுவும் சில பேர் பயம் தூக்கி வந்து விசில் வச்சிருது. அப்போ எதை செய்வனே திருந்த செய்வனை திருந்த செஞ்சால் பாவம் எங்கே செஞ்ச? செயல்படும் போதே சரியாக செஞ்சேனா? எடுக்காத இருந்தேனாவே நீ பாவம் செய்யலையே. தேவைக்கு அதிகமாக எடுத்துகிட்டு வந்தானே பாவம் செஞ்சவன். அப்போ பாவம் செஞ்சால் புண்ணியம் செய்யணும், கொடு தானம் பண்ணணும்னா எப்போ தானம் பண்ண? தேவையில்லாத எடுத்துகிட்டு குத்துருன்றாங்க. பகிர்ந்துக்கோன்னு சொல்ல வராங்க. நீ அதை புரிஞ்சுக்கணும். பாவம்னா ஒன்றும் இல்லை, பகிர்ந்துக்காததே என்னதான் குற்ற செயல் தான். குற்ற செயலுக்கு இன்னொரு பேர் பாவம்னு சொல்லி அவன் பண்ணிக்கிறான் அந்த காலத்தில். அப்புறமா இது ஒரு வேலையை வச்சுன்னு சாமியார் எடுத்து தரகர் வந்துட்டு என்ன பண்ணுகிறாரு? ஆமாம், தானம் பண்ணுங்க, அவருக்கு பண்ணுங்க, இவருக்கு தானம் பண்ணுங்க, நீங்கள் நன்கொடை ஆளிங்க, தானம் அனுப்புங்க. தானம் கூட இப்போ கேட்கறது இல்லை, நன்கொடை அப்படிதானே? அது நன்கொடையா? இது நன்கொடை யாருக்கு என்ன கொடுக்குமா? பக்கத்து வீட்டுக்காரனுக்கு கொடுக்கலாமா?